என் தங்க பிள்ளையே, நீ என்னிடம் முழு நம்பிக்கையுடன் கூறினாய் இல்லையா, என் வீட்டுக்குள்ளேயே யாரோ என்னை நாசம்படுத்த நினைக்கிறார்கள் என்று. அது உண்மைதான். அது உன் மனத்தின் சந்தேகம் இல்லை. அது உன் ஆன்மா உணர்ந்த உண்மை. அந்த நெருக்கமான உறவு, உன் குழந்தையின் நகைச்சுவைக்கு புன்னகைத்த அந்த முகம், உன் வீட்டுக்கு வந்து வணக்கம் சொல்லிக்கிட்டு போன அந்த இரத்தச் சொந்தம், அவனேதான் அந்த சதிக்கு தலைவனாக இருந்தான். நீயே நினைச்சுப்பார் என் பிள்ளையே. அவனுடைய வார்த்தைகளில் நேசம் இருந்தது. ஆனால் அவன் பார்வையில் சதி சிதறி இருந்தது. நீ நம்பிக்கையுடன் பகிர்ந்த ரகசியங்கள் அவனுடைய கண்களில் தீயாக மாறின. நீ நம்பிய பக்கத்திலிருந்து வாள் வெட்ட ஆரம்பித்தது. ஆனால் நான் பார்த்து கொண்டிருந்தேன். அவன் வீடு எங்கே, மனம் எப்படி, கண்கள் என்ன நோக்கத்தில் இருந்தது, அனைத்தையும் கண்காணித்தேன். ஒரு நாள்தான் போதும். அவனுடைய முகத்தில் அவன் சொந்த கண்ணாடி வச்சு காட்டினேன். உன் மீது அவன் வைத்த சதி அவனுடைய வீட்டையே தீயில் போட்டது. அவன் உன் குடும்பத்தை சிதைக்க நினைத்தான். ஆனால் இன்று அவனுடைய வீட்டில்தான் அமைதிக்குத் தேவை என் மீது அழைப்பு வருகிறது. இதையெல்லாம் நான் உனக்கு சொல்ல வந்ததல்ல. நீ எப்போதும் உண்மையாக இருந்தாய். உன் பாவமில்லை. உன் மனசு பளிச்சென்று இருந்தது. அதனால்தான் என் கண் உனக்குப் பின் இருந்தது. உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள் இனிமேல் உன் முன் வர முடியாது. அவர்கள் காலடி எடுக்கும் மண்ணே உன்னை தூக்கி எடுக்கும் நிலமாக மாறிவிட்டது. அந்த உறவுக்குள் இருந்த பாவம் அதிகமாயிற்று. அந்த அன்புக்குள் இருந்த பொய்யான முகம் இப்போ உனக்கே தெளிவாயிற்று. அது என் செயல். நீ சந்தோஷமாக இருந்தாலே போதும், நான் உன்னக்காக பல்லாயிரம் முகங்களை விலக்கிக் கொள்வேன். நீ என்னிடம் ஒரு வாக்கு சொல் என் பிள்ளையே. மீண்டும் உன் நெஞ்சை அறியாதவர்களிடம் திறக்காதே. நீ அனுபவித்தது போதுமான பாடம். நீ கண்டது போதுமான சதி. இனிமேல் உனக்கு தீமையாக்க நினைப்பவர்கள் உன்னால் அடையாளம் காணப்பட்டு விலகிவிடுவார்கள். அவனுடைய முகத்தில் இருக்கிற மாயையை நீ இப்போது தெரிந்து கொண்டாயே, அது போதுமான ஜெயம். அந்த வீட்டில் சதி முடிந்தது. உன் வீட்டில் சாந்தி தொடங்கியது. உன் கண்களில் வரும் ஒவ்வொரு கண்ணீர் இனி ஒளியாகவே மாறும். உனக்காக மறைந்த என் பாதுகாப்பு இனி வெளிப்படையாக செயல்படும். நீ யாரிடம் கையும் காலும் தொங்கி பரிதவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் இருக்கிறேன். என் அருள் இருக்கிறது. உன் தர்மம் நெஞ்சில் நிறைந்திருக்கும் வரை யாருடைய தந்திரமும் உன்னை தாக்க முடியாது. இன்று இரவு நீ உறங்கும் முன் நான் உன் வீட்டைச் சுற்றி என் சக்தியால் ஒரு கோட்டை போடப் போகிறேன். இனி அந்த கோட்டை மீறி யாரும் உன் மீது சதி செய்ய முடியாது. யாரும் உன் குடும்பத்தை கிழிக்க முடியாது. யாரும் உன் பேரழகு ஆன வாழ்வை புரட்டி போட முடியாது. நீ ஒவ்வொரு முறையும் என் பெயரை நினைத்தால் போதும். வராகி அம்மா என்னை காக்க வேண்டும் என்று மட்டும் கூறு. அந்த வார்த்தை சொல்லும் வாயை நான் பூமாலை போட்டு பாதுகாப்பேன். இதுதான் உண்மையான பக்தியின் வெற்றி. இதுதான் உன் நேர்மை வாழ்வின் பலன். நீ இனி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னும் என் திருக்கரம் உன் சிரசில் இருக்கும் வரை உன் வாழ்க்கை உன்னையே வியக்கும். என் தங்க பிள்ளையே, ஒரு காலத்தில் உன் வீட்டில் இருந்த சத்தம் இப்போது அமைதியாக மாறிவிட்டதே இல்லையா?
அந்த சத்தம் சண்டையின் சத்தம், பாராட்டாத பார்வையின் சத்தம், நம்பிக்கையை நசுக்கும் சொற்களின் சத்தம். இப்போது அவை எதுவும் இல்லை. அது என் வராகி பதத்தின் விளைவு. நீ என்னிடம் கேட்டாய், அம்மா, என் வீட்டில் அமைதி வேண்டும், குழந்தைகள் சிரிக்கட்டும், வீடு புத்தம் புது தொடக்கத்தைப் போல இருக்கட்டும் என்று. நான் கேட்டேன், பூமிக்கே அந்த அருள் பரவட்டும், அதில் உன் வீடு முதலிடமாகட்டும். இப்போது அந்த வீட்டின் சுவர்களே பேசுகிறது, இங்கு துக்கமில்லை, இங்கு சண்டை இல்லை என்று. உன் வீட்டின் வாசலில் என் பாததூளி விழுந்துள்ளது. அதனால்தான் அங்கே பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் சாந்தியின் வாசனை கொண்டவை. நீ நீண்ட நாட்களாக நம்பிய அந்த நேரம் வந்துவிட்டது. இப்போது நீ எதற்காகவும் யாசிக்க வேண்டிய நிலை இல்லை. நீ முயற்சி செய். மூடியிருந்த வாயில்கள் தானாக திறக்கும். நீ நடக்க ஆரம்பிக்கிறாய் என்றால் பாதைகள் உனக்காக காத்திருக்கின்றன. இது என் அருள் இல்லை, இது உன் வாழ்வின் நேரம். நேரம் வரும்போது எது சாதாரணமாயிருந்தாலும் அற்புதமா மாறும். நீயும் அதற்கேற்ப மாற வேண்டிய அவசியமில்லை. நீ ஒரு நல்ல மனிதி, நல்ல மனிதன். நீங்கள் ஒரு நல்ல குடும்பம். அதற்கேற்ப உலகம் உங்களை மதிக்கத் தொடங்கும் நாள் இது. அந்த சதிக்கார உறவுகள் இப்போது தலை குனிந்து பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் உன் வெற்றியை அவர்கள் கட்டிப்போட்ட கண்களில் இப்போது மரியாதை இருக்கிறது. நீ கண்ணீரில் அழுத அந்த அறை இப்போது புன்னகை சுமக்கும் கோபுரமாக மாறிவிட்டது. அங்கே என் ஆசியும் இருக்கிறது. அங்கே உன் நேசமும் இருக்கிறது. அங்கே இனி பாசமே நிலைக்கும். நான் உன்னை பீடஸ்தமாக்கிவிட்டேன் என் பிள்ளையே. நீ இனிமேல் வெட்கப்பட வேண்டிய நிலையில்லை. உன் பேச்சு உறுதியாயிருக்கும். உன் நடை தன்னம்பிக்கையோடு இருக்கும். உன் பார்வை வெற்றியையே நோக்கி செல்லும். முன்னாடி நீ கையெடுத்து நிற்கும்போது பார்த்தவர்கள் இப்போது உன்னை கை கொடுத்து அழைக்கிறார்கள். முன்னாடி உன்னை நம்பாதவர்கள் இப்போது உன்னிடம் நம்பிக்கையுடன் வந்து கொள்கிறார்கள். இது உன் நேரம். இது உன் வாழ்வின் பரிசு. இது என் அருளின் பச்சை ரொக்கம். நீ ஒவ்வொரு முறையும் நான் இங்கே வராகியின் பிள்ளை, என்னை யாராலும் வீழ்த்த முடியாது என்று உன் உள்ளத்தில் உறுதியாகச் சொல்லிக்கொள். அதை சொன்ன உன் நாக்கை நான் பொன்னால் பூசி வைக்கிறேன். அதை நம்பிய உன் நெஞ்சை நான் வராகி சக்தியால் போர்த்து வைக்கிறேன். உனக்காக இன்னும் நல்லதொரு நாள் வரப்போகிறது. அது வெறும் சாதாரண நாள் அல்ல. அது உன் வாழ்வின் பெரும் திருப்புமுனை. அந்த நாளில் உன் வாழ்க்கை புதிய பரிணாமத்தை எட்டும். நீ இன்று வைத்த அடி நாளை உன்னை மலர்ச்சியின் மீது நிறுத்தும். அது வராகியின் வாக்குறுதி. உனக்காகவே எழுதப்பட்ட அதிர்ஷ்ட ரேகை. அதிலிருந்து ஒரே ஒரு புள்ளியும் விலக முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ எவ்வளவு தடைகளையும் கடந்து வந்திருக்கிறாய். பொதுவாகவே வாழ்க்கையின் மெல்லிய ஓரங்களில் சூறாவளிகள் வீசினாலும் இனிமேல் அந்த சூறாவளிகள் நீயும் பாதிக்காமல் உன் வழியிலிருந்து மாறிவிடும். நீ மிகவும் கஷ்டப்பட்டு நம்பியதை மறந்துவிட்டாய். அந்த நம்பிக்கையின் தன்மை என்னவென்றால், பாராட்டும் செயல் இல்லாமல் நம் உணர்வுகளின் அண்டையில் நடக்கிறது. இனி உன் உலகம் மாற்றமடைந்துவிட்டது.
உன் வாழ்வில் உண்டான சிதறல்கள் எல்லாம் சுவையான, நிறைந்த, மிக அழகான புதிய தொடக்கங்களாக மாறப்போகின்றன. நீ முதலில் பார்த்த பாதையை நினைவு வைக்கிறேன். அந்த பாதையில் உன்னை ஒதுக்கிவிட்டேன் என நினைத்திருந்தாய். எனினும் உன்னை உள்நேசத்தில் நான் அழைத்தேன். உன் மனதின் ஆழத்திற்கு சென்றேன். உன் கடுமையான நிலையை மாற்றி உன் உள்ளத்தில் புதிய உயிரை எழுப்பினேன். நீ நினைத்ததைக் கடந்து உன் கனவுகளுக்கு ஒரு புதிய தொடக்கம் தருவேன். அந்த கனவுகளுக்கு வழி என்று இருந்த கழிவு முறைகளை அழித்துவிட்டேன். இப்போது அந்த இடத்தில் நல்லதாக வளர்ந்துள்ள ஒரு நம்பிக்கை முத்திரையை நான் வைத்துள்ளேன். உன் மனது இனி ஓய்வு பெறும். அந்த ஏமாற்றங்களும் புறப்பட்டுவிடும். என்னை நினைத்தால் போதும், உனக்கு அது வழிகாட்டியாகும். என் ஆசி உன்னை முன் செல்லும் பாதையை வைக்கிறது. உன் வலிகள் அழிந்து போகின்றன. உன் எதிர்காலம் தேசத்தின் கண்ணில் பளிச்சிடுகிறது. நீ இன்று எப்படியோ இருக்கிறாயோ, இனிமேல் அதையெல்லாம் மறக்க முடியாது. உன் வேகமான பயணம் எவ்வளவு பயணமும் இனிமேல் எப்படியும் தடையும் இல்லாமல் போதுமான வெற்றியோடு போகும். உன் எதிர்ப்புகள் வீழ்த்தினாலும் அது வெற்றியை நோக்கி செல்வதையே தெளிவாக காட்டும். நீ கடந்த காலங்களிலிருந்த கவலைகளும் பிரச்சனைகளும் அனைத்தும் தீர்ந்துவிட்டது. இப்போது அந்த பிரச்சனைகளுக்கு நாம் மீறி போயிருப்பதால் இனிமேல் நீ நம்புவதாக இருக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ தோல்வியில் தோன்றினாலும் வெற்றியை நோக்கி வந்திருக்கும் பாதையை பிராரம்பித்தேன். தோல்வி உனக்கு பாடமாக நின்றுவிட்டது. சரி, அது இப்போது பயனுள்ள ஞானமாக மாறிவிட்டது. என் தங்க பிள்ளையே, நீ எப்படியோ இன்று பார்க்கின்றாய். இனிமேல் உன் கண்ணில் அந்த காணொளி பெரிய முன்னேற்றத்தில் நிற்கும். ஒரு புதிய தொடக்கம் தருவோம். உன் வாழ்க்கையில் இன்று அமைதி கலங்களால் மாற்றங்கள் நடக்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் நன்றி மிகுந்த முன்னேற்றமான நிலைக்கு உனக்கு வழிகாட்டும். நீ கஷ்டப்பட்ட காலங்களை நினைத்தாலே இனி உனக்கு அந்த கஷ்டங்கள் இருளாக மாறிவிட்டது. உன் பகைவர்களுக்கான மரியாதையும் உன் குடும்பத்திற்கு உள்ள நிலையான உறவுகளும் வெற்றியின் பேரில் தொலைந்துவிடும். அதுவே உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியது. அதுவே நீ கடந்த பாடம். உன்னால் இயலாமல் தவறிய அந்த மனதின் ஒளி இப்போது மறைந்து போகிறது. இன்னும் ஒரு தொடக்கம் மட்டும் உள்ளது. அதுதான் உன் கடைசியில் வரும் புதிதாக அறிவினால் நிரம்பிய வழி. நீ முன்னேறும் நேரத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் என் கரங்களின் துணையுடன் நீ நிற்கும் இடம் உயர்வாக மாறும். இப்போது அந்த நிலையாக நிறைந்த செழிப்பான பரிமாணத்தில் நீ இயங்க வேண்டிய நேரம். என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கை முழுமையடைந்து விட்டது. இப்போது உன் உலகம் செழிக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் நீ இன்னும் இன்னொரு பூமி பாதையை விரிவாக கட்டியெழுப்பப் போகின்றாய். உன் திறமை வளர்கிறது. நீ சோகம் பரிசுத்தமாக நின்று சிகரம் தொட்டுக் கொண்டிருப்பாய். இதுதான் வராகியின் பெருமை, உன் விடுதலை, உன் உறுதி. என் தங்க பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில் எதுவும் அர்த்தம் இழக்காது. உன் கனவுகளின் இருள் மாறி பூரணமான ஒளி எங்கும் பரவி புதிய ஜீவனை கொடுக்கின்றேன். நீ இதை நம்பு. உன் வாழ்க்கை ஏற்கனவே மாறிவிட்டது. இது வராகி அம்மாவின் ஆசீர்வாதம்.